இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா அன்னைக்கு காலிஃப்ளவர் வச்சு ஒரு குருமா. குருமானாலே தேங்காய், கசகசா, முந்திரி, வெங்காயம் எல்லாத்தையுமே வதக்கிட்டு அரைச்சிட்டு அப்படி தான் குருமா பண்ணுவோம். அந்த குருமா பண்ணாலே நமக்கு வந்து ரொம்ப லேட் ஆகும். குருமா செய்யணுமா அப்படிங்கிற ஒரு இதுவே நமக்கு வரும். இன்றைக்கி வந்து இந்த குருமாவை வந்து ஒரு வித்தியாசமான முறையில் ஒரு 5-10 நிமிஷத்துக்குலாம் எதுவுமே அரைக்க தேவையில்லை, தேங்காயா எதுவுமே தேவையில்லாமல் ஒரு குருமாவை வந்து ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளெல்லாம் இந்த குருமாவை செஞ்சுருக்கலாம். இந்த குருமாவுக்கு வந்து ஒரே ஒரு சின்னதாக கொஞ்சமாக ஒரு மாவு இருந்தாலே போதும். அந்த மாவு என்ன மாவுங்கிறத நான் வீடியோவில் சொல்கிறேன். வாங்க இந்த குருமாவை வந்து காலிஃப்ளவர் குருமாவை எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். இந்த காலிஃப்ளவர் கிரேவி செய்கிறதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து தண்ணியை வந்து ஒரு டம்ளர் தண்ணிக்கிட்ட, ஒரு செம்பு தண்ணிக்கிட்ட கொதிக்க விட்டுருக்கேன். இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போடுறேன். ஒரு கா டீஸ்பூன் கிட்ட கல் உப்பு போடுறேன். இந்த ரெண்டும் நல்லா கொதிச்சிட்டு இருக்கும்போது இந்த காலிஃப்ளவர் வந்து இந்த மாதிரி நல்லா எந்த அளவுக்கு நான் உங்களால் பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கோங்க. இதை வந்து இந்த தண்ணியில் சேர்த்துட்றேன். ஒரு 2 நிமிஷம் இப்போ நல்லா கொதிக்கட்டும். தண்ணியை விட்டு வடித்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்க வேண்டியதான். அதுக்கடுத்து நம்ம அந்த அடுப்பில் கிரேவி தாளிக்கிறத பார்ப்போம். ஒரு 3 ஸ்பூன் கிட்ட தாளிக்கிறதுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். அரை டீஸ்பூன் கிட்ட சோம்பு, 2 பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டையை வந்து ரெண்டாக அப்படி உடச்சிட்டு சேர்க்குறேன். இது நல்லா பொரிஞ்சு வாசனை வரட்டும். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், 3 வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துட்றேன். இதில் ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட உப்பு சேர்க்குறேன். உப்பை வந்து கொஞ்சம் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து காலிஃப்ளவர் வந்து நம்ம தண்ணியில் கொதிக்க வைக்கும் போதும் லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டு தான் நம்ம தண்ணியை கொதிக்க வச்சிருந்தோம். அரை டீஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். அப்படி பத்தலைன்னா திருப்பி போட்டுக்கலாம். இது வந்து இந்த கொஞ்சம் நல்ல வெங்காயம் வந்து நல்லா வதங்கி நல்ல லைட்டு ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ காலிஃப்ளவர் வந்து இந்த மாதிரி தண்ணியிலேருந்து வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு கடாயை வச்சுட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் கிட்ட நெய் சேர்க்குறேன். நெய் அப்படி இல்லைன்னாக்கி வெண்ணெய் எதனா ஒன்று சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் கிட்ட வெறும் மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்ட உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலரி விட்டுறலாம். இந்த காலிஃப்ளவரை ஒரு 2 நிமிஷம் கிட்ட நல்லா அப்படி பெரட்டி பெரட்டி விட்டோம் அப்படின்னம்னா அந்த மிளகாத்தூள், அதாவது இந்த காலிஃப்ளவரில் ஒரு மாதிரி லைட்டாக ஒரு காலிஃப்ளவரோட ஸ்மெல் வரும். அப்போ அந்த ஸ்மெல் வந்து போயிடுச்சு அப்படின்னா குருமா வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால ஒரு 2 நிமிஷம் அப்படியே பக்கத்துலேயே இருந்து அடுப்பை ஸ்லோவாக வச்சு பெரட்டி விட்டுறலாம். அந்த பக்கத்து அடுப்பில் வெங்காயம் வதங்கிக்கிட்டே இருக்குது. இந்த காலிஃப்ளவர் நல்லா பெரட்டி எடுத்துட்டேன். இப்போ அடுப்பை நான் ஆஃப் பண்ணிடுறேன். காலிஃப்ளவர் அப்படியே சட்டிலே இருக்கட்டும். அதுக்கப்புறம் குழம்பு செய்யும் போது சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வரணும். லைட்டாக ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகி வந்ததுன்னா அன்னைக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம்.
இப்போ 3 தக்காளியை எடுத்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துட்றேன். கொஞ்சமாக மிக்சிகள் உள்ள தண்ணியும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும், பச்சை வாசனையும் போகணும், இந்த தக்காளியில் உள்ள தண்ணியும் கொஞ்சம் நல்லா இழுத்து அப்படி வர்ற மாதிரி நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த மாதிரி கெட்டியாயிருக்கு. குழம்பு மிளகா பொடியாக சேர்க்குறேன். ஒரு 2 ஸ்பூன் கிட்ட குழம்பு மிளகா பொடி சேர்க்குறேன். நீங்கள் வந்து குழம்பு மிளகா பொடி இல்லை அப்படின்னம்னா 1 ஸ்பூன் மிளகாத்தூளும் ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட மல்லிப்பொடியுமா சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக மஞ்சப்பொடி, டீஸ்பூன் கிட்ட கறி மசாலா தூள் சேர்க்குறேன். இதை நல்லா அப்படி கலந்து விட்டுருவோம். நான் இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் கிட்ட பொட்டுக்கடலை மாவு எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன், ஒரு 3 ஸ்பூன் கிட்ட பொட்டுக்கடலை, அதாவது உடச்சக்கடலை பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்க. அந்த பொட்டுக்கடலையை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துட்டு இதில் வந்து 2 ஸ்பூன் அளவு கிட்ட மாவு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கிடுவோம். வச்சதை நான் அப்படியே வந்து இந்த கிரேவியில் சேர்த்துட்றேன். நீங்கள் உடச்சக்கடலைக்கு பதிலாக நம்ம கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். கடலை மாவு போட்டீங்க அப்படின்னம்னா கடலை மாவை லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கரைச்சி போட்டுக்கோங்க. அதில் வந்து பச்சை வாசனை வரும். கடலை மாவில் வந்து ஒரு பச்சை ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வந்து குழம்புல அப்படியே சேர்த்தோம்னு நினைக்கி குழம்பு டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் கடலை மாவுன்னா வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. அப்புறம் வதக்கி வச்சுருந்த காலிஃப்ளவரையும் உள்ளே சேர்த்துருவோம். இந்த மசாலா வந்து எல்லாமே இந்த காலிஃப்ளவரில் இது பண்ணுற மாதிரி நல்லா கலந்து விடுவோம். இப்போ கிரேவிக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்க்கறது கொஞ்சம் கூடுதலாகவே சேர்க்கணும். ஏன்னா காலிஃப்ளவர் வந்து இன்னும் கொஞ்சம் வேகணும். அதனால் அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியை சேர்த்துட்டு நல்லா காலிஃப்ளவரும் வெந்து வரட்டும், குழம்பும் நல்லா திக்காகி வரட்டும். தட்டை போட்டு மூடி கொஞ்ச நேரம் அப்பப்போ திறந்து கிளறி விடலாம். குழம்பு வந்து நல்லா கொதித்து காலிஃப்ளவரும் நல்லா வெந்துருச்சு. லாஸ்ட்டாக இறக்கும்போது ஒரு ஸ்பூன் கிட்ட கஸ்தூரி மேத்தியை நல்லா அப்படி கசக்கிட்டு உள்ளே சேர்த்துருவோம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குருமா கிரேவி வந்து காலிஃப்ளவர் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி வந்து பூரியோடு தான் நான் இது செஞ்சுருக்கேன். பூரிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். முடிச்சிட்டேன், ஆஃப் பண்ணிடுறேன். Cauliflower gravy ready. Cauliflower வச்சு ஈஸியாக எப்படி குருமா செய்யலாங்கிறத உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். இந்த குருமாவுக்கு வந்து கொஞ்சமாக கடலை மாவு, அப்படி இல்லைனாக்கி பொட்டுக்கடலை மாவு, இந்த எதில் ரெண்டில் எதனா ஒரு மாவு இருந்தாலே போதும், நம்ம வந்து டக்குன்னு செஞ்சு எடுத்துடலாம். குருமாவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சப்பாத்தி, நான், நம்ம ஆப்பம், இடியாப்பம், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.